NEET எக்ஸாமினேஷனுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குதுங்க. நிறைய சாப்டர் ரிவிஷன் பண்ணாமல் வச்சிருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு பயம், நம்ம எதிர்பார்த்த மார்க் வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருக்குமா, கொஸ்டின் பேப்பர் கஷ்டமா இருக்குமா, நம்ம பயாலஜியில் ஆரம்பிக்கிறதா, ஃபிசிக்ஸில் ஆரம்பிக்கிறதா, கெமிஸ்ட்ரி சாப்டர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா, அப்போ எதிர்பார்த்த மாதிரி நமக்கு ஒரு எம்பிபிஎஸ் இடம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பய உணர்வோடு இருக்கிறீங்க. பட் அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய NEET எக்ஸாமினேஷன் எழுதும் போது நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை அது அஃபெக்ட் பண்ணுங்க. அப்போது இந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலை இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET examination ஒரு நாள் மட்டும் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. அது அட்மிட் கார்டு. அட்மிட் கார்டில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் போட்டுறது, போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோகிராஃப் போட்டுறது, செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபில் பண்ணுறது, லெஃப்ட் ஹேண்ட் தம்பு இம்ப்ரெஷன் வெர்டிகலாக வைக்கணுமா ஹரிஜான்டலாக வைக்கணுமா, ஹரிஜான்டலாக வைங்க. மூணு பேஜ் கொண்டு போகணுமா? எஸ், மூணு பேஜ் கொண்டு போகணும். கலர் பிரிண்ட் எடுத்துகிட்டு போங்க. அப்போ அந்த அட்மிட் கார்டை ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. அடுத்தது ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டு. ஆதார் கார்டுலாம் வேறு ஐடி ப்ரூஃப் நீங்கள் வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக ஐடி ப்ரூஃப் எடுத்துருக்கணும். ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் இருக்கணும். Water bottle, transparent water bottle, இந்த ரெடினஸ்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு NEET எக்ஸாமினேஷனுக்கான ட்ரெஸ் கோடு இதெல்லாம் நீங்கள் ரெடியாக இருக்கணும். இந்த மாதிரி என்ன மாதிரி ட்ரெஸ் போடணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், என்னென்ன கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் தயார்படுத்தி வச்சுக்கணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் ரிவிஷன் நிறைய கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்குங்க. நிறைய சாப்டர்ஸ் படிக்க முடியாமல் வச்சிருப்பீங்க, ரிவிஷன் பண்ண முடியாமல் வச்சிருப்பீங்க. இன்னும் இது படிக்கணுமே, இன்னும் அந்த சாப்டர் ஃபார்முலா படிக்கணுமே, இதில் ஃபிசிக்ஸில் கொஞ்சம் இருக்கே, எதுக்கும் பயப்படாதீங்க. நம்மளால நல்லா எழுதுவோம் அப்படிங்கிற இதோட ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கேன். திருப்பி அதாவது அந்த சாப்டர்ல கொஞ்சம் விட்டுருக்கோமோ அப்படிங்கிற பயமே இருக்கக்கூடாது. எல்லாம் நம்ம நல்லா படிச்சிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையா நீங்க மீண்டும் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கணும். லாஸ்ட் மினிட் இந்த ரிவிஷன் ஃபேரே இருக்கக்கூடாதுங்க. இது படிக்கல அது படிக்கல பயம் இருக்கக்கூடாது. கொஸ்டின் பேப்பர் டஃபா ஈஸியா மாடரேட்டா வருமா, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நம்ம நல்லா கொஸ்டின் பேப்பர் வரும், நல்லா எழுதுறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தாங்க. எதை பற்றி நீங்க கவலவே படக்கூடாது. எப்படி வந்தாலும் நம்ம கொஸ்டின் பேப்பர் எழுது, கொஸ்டின் பேப்பர் எப்படி வந்தானே நம்ம நல்லா படிச்சிருக்கோம்ல அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்க் வாங்க முடியுமா அப்படிங்கிற பயம் இருக்கும். மார்க் அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்றது இல்லைங்க, நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம எழுதிட்டே இருந்தால் வந்துட்டே இருக்குங்க. அது கட் ஆஃப் அப்படிங்கிறது நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணிடல, மொத்த பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணியிருக்க போது, ரேங்கை பேஸ் பண்ணியிருக்க போது, அப்போ நம்மளுடைய எஃபர்ட்டை நீங்கள் போடுங்க. அது நீங்கள் உங்களை நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டை நீங்கள் எக்ஸாமினேஷனில் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பயமெல்லாம் இருக்கக்கூடாது. அது நம்ம நல்லா படித்ததை அப்படியே நம்ம எக்ஸாமினேஷனில் வந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் எழுதணும் அப்படின்னா எந்த பயம் இல்லாமல் இருக்கணும். ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது, டென்ஷன் இருக்கக்கூடாது. அன்னைக்கு போயிட்டு ஐயோ இப்படி இப்படிங்கிறதெல்லாம் இருந்ததுனாவே கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். இதெல்லாம் வேண்டாங்க. இந்த என்ன மார்க் வேணாலும் அதை நம்மளால வாங்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும்.
ஸ்டார்ட் வித் பயாலஜியில் ஆரம்பிக்கிறதா, ஃபிசிக்ஸில் ஆரம்பிக்கிறதா, கெமிஸ்ட்ரியில் ஆரம்பிக்கிறதா, ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க. உங்கள் எக்ஸாம் நீங்கள் NEET கோச்சிங் சென்டரில் சொல்லுவாங்க, நீங்கள் பயாலஜியில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் இல்லை இல்லை ஃபிசிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எதில் கான்ஃபிடண்டாக இருக்கீங்க, எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணால் இது வரைக்கும் நிறைய பண்ணியிருப்பீங்க இல்லையா, எந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். அன்னைக்கு ஒரு கிளான்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் பாருங்கள். அந்த பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அதே ஆர்டரில் கொஸ்டின் நம்பர்லேருந்து கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிக்கணும், மாற்றி எழுதிடக்கூடாது. அப்போது இது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நான் ஒன்று சொல்கிறேன், அவங்க ஒன்று சொல்கிறாங்க, கோச்சிங் சென்டரில் ஒன்று சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒரே பண்ணாதீங்க. உங்களுக்கு எதுலேருந்து ஆரம்பித்தா நீங்கள் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த சாப்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். செவன் ஹவர்ஸ் ஸ்லீப் வேணுங்க. அது நாளைக்கு நைட்டு சாட்டர்டே நைட்டு ஏழு மணி நேரமாவது நல்லா தூங்கணும். ரெண்டு மணி நேரம் தூங்குறது, மூணு மணி நேரம் தூங்குறது, நாலு மணி நேரம் தூங்குறதுலாம் வேண்டாங்க. செவன் ஹவர்ஸ் ஸ்லீப் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எக்ஸாமினேஷன் அன்னைக்கு நீங்கள் கொஸ்டினை பார்த்தோம்னா ஆன்சர் எல்லாம் ரீகலெக்ட் பண்ண முடியும், திருப்பி ஃபார்முலாஸ் எல்லாம் ரீகலெக்ட் பண்ண முடியும், நல்ல முறையை எக்ஸாம் எழுத முடியுங்க. அதனால் தூங்காமல் போயிடாதீங்க, நல்ல ஸ்லீப் எடுத்துகிட்டு போகணும். Exam fear and tension before நாளைக்கு ஃபுல்லாக அந்த ஃபியர் டென்ஷன் இருக்கவே கூடாது. எந்த ஒரு பயம் இல்லாமல் நம்பிக்கையாக ப்ரிப்பேர் பண்ணணும். அதே மாதிரி எக்ஸாம் டியூரிங் எக்ஸாமினேஷனுங்க, அது எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணோடனே ஐயோ நமக்கு அது தெரிய மாட்டேங்குது, இது தெரியும், ரெண்டு கொஸ்டின் தெரியலையா விட்டுருங்க, மார்க் பண்ணி வச்சு அடுத்த கொஸ்டின் எழுதுங்க. அது மூணு கொஸ்டின் தெரியல பயப்படாதீங்க, நாலு கொஸ்டின் தெரியல பயப்படாதீங்க, நீங்கள் அஞ்சாவது கொஸ்டின் வந்து நீங்கள் ஆரம்பிங்க. எடுத்த உடனே ஒரு கொஸ்டின் தெரியல அப்படிங்கறக்காக உடனே பயந்து போயிட்டு உடனே இது விட்டுட்டு அந்த சாப்டருக்கு போறது, அதுல இருந்து இந்த சாப்டர் ஆர்டரா அப்படியே வாங்க. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பயாலஜியில் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா பயாலஜியில் ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டு கொஸ்டின் தெரியலையா விட்டுருங்க, தேர்ட் கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணி எழுதுங்க, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, அப்புறம் யோசனை பண்ணி எழுதிக்கலாம். அப்போ ஒரு கொஸ்டின் தெரியாம இருக்கலாம், ரெண்டு கொஸ்டின் தெரியாம இருக்கலாம். டியூரிங் எக்ஸாமினேஷன் அப்போ டென்ஷனே ஆகக்கூடாதுங்க. கண்டிப்பா இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கடைசியா பொறுமையா கடைசி ஆன்சர் பண்ணிக்கணும். அப்போ இந்த டைம் மேனேஜ்மெண்ட், நம்ம வந்து கடைசி நேரத்தில் அங்கே உட்காந்துட்டு டென்ஷன் ஆனீங்கன்னா டைம் ஷார்டேஜ் வந்துடும். அப்போ இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போது எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடி, அது நாளைக்கும் நாளைக்கு மறுநாள் காலையில் அப்படியே இந்த இதில் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனும் இல்லாமல் என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். நம்ம NEET எக்ஸாமினேஷன் தானே, நம்ம ப்ளஸ் டூ எக்ஸாமினேஷன் எழுதலையா, இந்த NEET எக்ஸாமினேஷன் எழுத முடியாதா அப்படிங்கிற தைரியத்தோட பயம் இல்லாமல் எக்ஸாமினேஷனுக்கு எழுதுருங்க. அப்போது பாசிட்டிவ் திங்கிங், அது பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணுங்க. பாசிட்டிவ் தாட்ஸ், அந்த எண்ணங்கள் தான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மார்க் வாங்க வைக்குங்க. நல்லா படிச்சிருந்தாலும் நீங்கள் ஐயோ இது படிக்கலையே அது படிக்கலையேன்னு சொல்லி நெகட்டிவாக நினைச்சீங்கன்னா படிச்சதும் மறந்துடும். அப்போது நல்லா படிச்சிருக்கோம், இது வரைக்கும் படிச்சதில் நல்லா எழுத முடியும் அப்படிங்கிற பாசிட்டிவ் தாட்ஸ், இதுதான் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமினேஷன் நல்லா எழுத முடியுங்க. அப்போது இந்த பாசிட்டிவ் தாட்ஸோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அது உங்களுடைய தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு தடை வந்தாலும் நீங்கள் மீறி நல்ல முறை எக்ஸாமினேஷன் எழுத முடியும். உங்களுக்கு ஒரு இடம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த என்னென்ன வேணுங்கிறதெல்லாம் தயார்படுத்திக்கிட்டு நம்ம இந்த சாப்டர் படிக்கலையே அந்த சாப்டர் படிக்கலையே ஃபியர் எல்லாம் வேண்டாங்க. கொஸ்டின் பேப்பர் கஷ்டமா இருந்தாலும் ஈஸியாக இருந்தால் நல்லா எழுத முடியும். எக்ஸ்பெக்டட் மார்க் வாங்கிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு எழுதுங்க. எந்த உங்களுக்கு எந்த சாப்டர் எந்த சப்ஜெக்ட்ல ஸ்டார்ட் பண்ணா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்லா ஏழு மணி நேரம் சனிக்கிழமை நைட்டு தூங்கணும். எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடியும் பயம் வேண்டாம், பின்னாடியும் பயம் வேண்டாம். அது பாசிட்டிவ் என் தாட்ஸோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட எழுதுங்க. கண்டிப்பா நீங்க நல்ல மார்க் வாங்க முடியும். அதுக்கான வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.